உரையாக வழங்க அன்போடு அண்டுகிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கும், இந்த இயற்கை வேளாண் திருவிழாவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் விவசாயிகள் பெருமக்கள், ம பொதுமக்கள், மாணவ செல்வங்கள், காவல்துறை நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் இனிமையான ஜேசிஐ கரூர் டைமண்டுடைய காலை வணக்கங்கள். ஜேசிஐ கரூர் டைமண்ட் இந்த வருடம் மிகச்சிறந்த அளவில் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் சரிங்க, ஒரு மாணவர்களுக்காக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனுக்காக இருக்கட்டும், ஒரு ம், பெண்களுக்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், ஒரு மாணவர்களுக்கு வந்து எப்படி இபிஎஸ் எஃபெக்டிவ் பப்ளிக் ஸ்பீச் எப்படி பேசணும் அப்படிங்கிற வகையில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதனுடைய முன்னோட்டமாக போன மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகள் நட்டு வேர்ல்டு ரெக்கார்டு ஒரு ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ஏழாயிரத்தி ஐநூறு மரக்கன்றுகளும் நடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட நாம் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கோம் மாண்புமிகு அண்ணன் அவர்களோட தலைமையில் நம்ம செஞ்சோம். இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்கள்லேருந்து கூப்பிட்டு கேட்டு இந்த மரக்கன்றுகள் நாங்கள் எப்படி நடணும், எப்படி இதை ஃபாலோ பண்ணணும், எப்படி இதை வேர்ல்டு ரெக்கார்டாக பதிவு பண்ணுறது அப்படின்லாம் கேட்டாங்க. இதோட ஜேசி கரூரோட சக்ஸஸ்ன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து இப்போ இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு ஜேசிஐ கரூர் முன்னோட்டமாக எடுத்து நடத்துறதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். நம்ம கடைக்குட்டி சிங்கம் படத்தை பார்த்துருப்போம். அந்த படத்தில் கதாநாயகன் என்ன சொல்லுவாரா, நானும் வரி கட்டக்கூடிய ஒரு குடிமகன் தான், எனக்கு எல்ஜா எல்லா எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் விவசாயியாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம வரி கட்டி ஒரு நல்ல உதாரணத்தை நம்ம பதிவு செய்யணும். ஒரு விவசாயியாக இருந்தால் ஒரு பொண்ணு கொடுக்கறதுக்கு சரி, பொண்ணு எடுக்கிறதுக்கு சரி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கடந்து இயற்கை வேளாண்மையை செஞ்சு நாம் இதெல்லாம் சாதிச்சு இயற்கை தான், இயற்கை வேளாண்மை தான், உணவு தான் நம்மளுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறத நம்ம காட்டணும். இந்த நேரத்தில் இதை பதிவு செய்கிறது ஜேசி கரூர் டைமண்ட். உங்கள் அனைவருக்கும், வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த வாய்ப்பை கொடுத்த தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்து கரூர் ஒய்.